என்ன மல்லிகாமா சொல்கிறீங்க? அப்புறம் என்ன நடந்துச்சு?
அப்புறம் என்ன நடக்கும், நெட்டவள்ளியை வர சொல்லி அவளுங்களெல்லாம் நாலு சாத்து சாத்த சொன்னேன். எல்லாரும் ஒரே ஓட்டம்.
போடணுமா? போட்டது நல்லதுதான். இப்படியெல்லாம் பண்ணாதான் அவளுங்க இன்னொரு தடவை வாயை திறக்க மாட்டாளுங்க. இவளுங்களோட அலப்பறை ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு ஊருக்குள்ள, என்ன பண்ணுறதுனே தெரியலையே.
ஆமாம் பாக்கியா, இன்னொரு தடவை இப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா பஞ்சாயத்தை கூட்டிட வேண்டியதான், வேற என்ன பண்ணுறது?
ஆமாம்மா, புருஷங்காரங்க இங்கே இருந்தாவது சொல்லி திருத்தலாம். அவனுங்களும் வெளியூரில் இருக்காங்க, வேற என்ன பண்ண முடியும்? நீங்கள் சொல்கிறதான் கரெக்டு. நம்மளும் ஒரு மனுஷியா இவ்வளோ நேரம் இங்கே உட்காந்துருக்கமே, ஏதாவது கூப்பிடுறாங்களா நம்மளை? அப்படி என்னதான் பேசுகிறாங்கன்னு தெரியலையே. இப்போ நமக்கு கேட்டே ஆகணும், என்ன பண்ணுறது?
என்ன பாக்கியா, அவ உன் பின்னாடி உட்காந்துட்டு முணு முணுன்னு முணுத்துட்டு இருக்கா, ஏன் பேசுறது இல்லையா என்ன?
அதாம்மா, அன்னைக்கு நெட்டவள்ளிய இப்படி சொன்னான்னு சொல்லி திட்டினோம்ல, அதுலேருந்து சரியாக பேச்சுவார்த்தை இல்லை. என்ன கீதா, காலையிலே வெளியில் உட்காந்துட்டு இருக்க? நீயா லட்சுமி? சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கேன். என்ன இந்த பக்கம்? ஒரு வேலையாக வந்தேன். ஏன் எங்ககிட்டலாம் சொல்ல மாட்டியா? என்ன சொல்லு கேட்போம். உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன கீதா, பயிரெலாம் நல்லா முளைச்சி வந்துருச்சு. இப்போ நாத்தெல்லாம் பிடுங்கி நடணும். நடவு நடுறதுக்காக ஊருக்குள்ள ஆளு கூப்பிட போனேன், ஒருத்தி ஆளை காணோம். ஏன் என்னையெல்லாம் கூப்பிட மாட்டியா? நான்லாம் வந்தா என்ன சம்பளம் தான் கொடுப்பீங்கள? நீ எல்லாம் வருவியாமா நாற்று நட? உனக்கெல்லாம் அது செட் ஆகுமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கீதா, எனக்கும் ஆள் குறையுது. வரீனா வா, சந்தோஷம் தான் எனக்கு. சரி அப்படியே வா. அந்த பாக்கியாக்காவும் மல்லிகாமா உட்காந்துருக்காங்க, அவங்களையும் போய் ஒரு வார்த்தை கேட்க போறேன். நீயும் வரீனா வா. ஆ சரி சரி, நட போவோம். வா லட்சுமி. என்ன தோட்டத்தில் வேலை ஒன்றும் இல்லையா? வேலையெல்லாம் இருக்குதுக்கா. இந்த ஊருக்குள்ளே போயிட்டு வரேன், ஒரு சோழியாக போனேன், ஆள் ஒன்றும் கிடைக்கல. சரி அதான் அப்படி உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், நீங்களே இங்கே உட்காந்துருக்கீங்க.
சொல்லுமா லட்சுமி, மகன் நல்லா இருக்காளா?
ஆ நல்லா இருக்கா மல்லிகாமா, ஸ்கூலுக்கு போயிட்டா. பாக்கியாக்கா, நாளைக்கு நாற்று நடுற வேலை இருக்குதுக்கா, அதுக்கு தான் ஆள் சேர்க்கலான்னு ஊருக்குள்ளே போனேன். எல்லாரும் இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போயிட்டாங்கக்கா, ஆளே கிடைக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி அதான் இப்படியே இந்த பக்கமாக வந்தேன். உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா இருந்தால் கொஞ்சம் கூப்பிட்டு விட்றீங்களா? ஏன் நின்றுட்டே இருக்க? உட்கார உட்கார பேசுவோம். கரெக்டு தான் லட்சுமி, இந்த நூறு நாள் வேலை திட்டம் வந்ததுக்கப்புறமும் மக்களும் யாரும் பெருசாக தோட்ட வேலைக்கெல்லாம் வர்றதில்ல. ஆள் கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. நான் நாளைக்கு சும்மா தான் இருக்கேன், நான் வேணா வரட்டுமா? நெட்டவள்ளி இருக்கிறா, அந்த மல்லிகா பாட்டி, யாரையாவது கூட்டிகிட்டு வருவோம். அப்படியாக்கா? சரி சரி. ஆ வரேன் லட்சுமி. நாளைக்கு எத்தனை மணிக்கு? நாளைக்கு காலை எட்டு மணிக்கெல்லாம் தொடங்கணும்க்கா. அப்படியா? அப்போ சரிதான். நாளைக்கு சனிக்கிழமைல, பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவு தான். நான் எந்திரிச்சு டிஃபனை மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு நான் வந்துடுறேன், சரியா?
ஏண்டி லட்சுமி, நானும் சும்மா தான் இருக்கேன், நானும் வரேன் சரியா? முடிஞ்சா நான் தாத்தாவையும் கூட்டிகிட்டு வரேன்.
நீங்களும் வரீங்களாமா? ரொம்ப சந்தோஷமா. இந்த கீதா வரேன்னு சொல்லிட்டா, இன்னும் ஒரு ரெண்டு ஆள் பிடிச்சா போதுமா?
ரெண்டு ஆள் வேணுமா இன்னும்? சரி ஓகே, நம்ம நெட்டவள்ளி இருக்கா, அவளை கூப்பிட்டுப்போம். இன்னும் ஒரு ஆள் எப்படியாவது நைட்டுக்குள்ளே நான் ரிவ்யூ பண்ணுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆ சரிக்கா சரிக்கா, நானும் இங்கே வந்து பார்த்துட்டு ஒன்றும் முடியலன்னா அப்படியே நெட்டவள்ளி மாமியார் தான் போய் பார்க்கலான்னு பார்த்தேன். அவங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கூப்பிட்டு விடுவாங்கல்ல, இங்கேயே ஆள் சேர்ந்துருச்சு, எனக்கு இதுவே சந்தோஷம்தான். என்ன கீதா அமைதியாக உட்காந்துருக்கிற, எதுவும் பேசாமல்? ஒன்றும் இல்லையே, என்ன பேசுறது நான்? நான் என்ன பேசினாலும் உங்களுக்கு தப்பால தோணும்.
ஏண்டி அன்னைக்கு நீ பேசுனது தப்பு, அதனால தப்புன்னு எடுத்து சொன்னதுக்கு உனக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது?
ஆமாம், இப்படியே பேசாமல் பக்கத்து வீட்லயே இருந்துக்கிட்டு எப்படி இருப்ப? இப்படி எத்தனை நாள் தான் நீ இப்படி இருப்ப? அட அக்கா, பாக்கி அக்கா, நான் சும்மா சொன்னேங்க்கா. மல்லிகா பாட்டியோ சும்மா சொன்னேன். நான் எனக்கு என்ன கோவம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
சரி சரி, நல்லா இருந்தா சரிதான்.
சரிக்கா, அப்போ நாளைக்கு காலைல எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுறீங்களா? நான் கிளம்புறேன். மாடெல்லாம் அப்படியே கட்டுத்தரலே கட்டி இருக்குது, எடுத்து இந்த தோட்டத்துக்குள்ளே கட்டணும். நான் போயிட்டு வரேன்க்கா. மல்லிகா பாட்டி போயிட்டு வரேன். கீதா நாளைக்கு காலைல வந்துரு, நான் போயிட்டு வரேன் கீதா. ஆ சரி லட்சுமி, நீ கிளம்பு, நான் நெட்டவள்ளிக்கிட்ட சொல்லி அவளையும் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
என்ன நம்ம கூட்டம் எல்லாம் காலையிலேயே ரோட்டில் உட்காந்துருக்கு, போய் என்ன ஏதுன்னு விசாரிப்போம். பாக்கியாக்கா, என்னை கூப்பிடாம ஏதோ மீட்டிங் போயிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நெட்டவள்ளி, சும்மா தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்போ தான் லட்சுமி வந்துட்டு போகிறா, அந்த பின்னாடியே நீ வர. உட்காரு, நிம்மதியே பார்க்க முடியல, கழுத்து வலிக்குதுல்ல.
லட்சுமி அக்கா இப்போ தான் போகிறாங்களா? சரி சரி, ரொம்ப நாள் ஆச்சு பார்க்கலான்னு பார்த்தேன், பார்க்கவே முடியல.
ஏண்டி வீடு இந்த இங்கே தானே இருக்குது, போய் பார்த்துட்டு வர வேண்டியதானே?
எங்கக்கா வீட்டில் ஒரே வேலை, ஃப்ரீ டைமே இல்லை. போவோம் போவோம்.
உனக்கு வேலையா வீட்டில்? இதை நான் நாங்கள் நம்பணுமாக்கோம். சரி சரி, நீ அளந்து விடு.
ஏன் கீதாக்கா, நீ எல்லாம் வீட்டில் வேலை பார்க்கல, நான் பார்க்க மாட்டேனா?
ஆட நெட்டவள்ளி, உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும், திரும்ப இந்த பக்கம்.
சொல்லுங்க பாக்கியாக்கா, என்னக்கா விஷயம்?
நம்ம லட்சுமி வந்தான்னு சொன்னல, நாளைக்கு ஏதோ நடவு நடணுமா, ஆள் இல்லைன்னு சொன்னா, அதனால நாங்கள் எல்லாம் போகிறோம். என்ன நீயும் வரியா?
நடவு நடுறதுன்னா இந்த நெல் பயிரெல்லாம் அப்படியே பிடிங்கி நட்டு வைப்போமே, அதை தானே சொல்லுறீங்க?
அட ஆமாண்டி, உனக்கு தெரியாதா என்ன?
இல்லை, ஒரு டவுட்டுக்கு தான் கேட்டேன். சரி சரி போவோம்க்கா.
ஏண்டி நெட்டவள்ளி, உண்மையை சொல்லு, உனக்கு நிஜமாக நடவு நட தெரியுமா? நாளைக்கு வந்து அங்கே ஏதாவது பண்ணி விட்றாதடி, பயிரெல்லாம் அப்புறம் காஞ்சு போயிடும்.
அட இதில் என்னக்கா இருக்குது, ஒரு குச்சியை ஊனி அப்படி குத்தி அந்த ஓட்டையில் பயிர் உள்ள ஒன்று அவ்வளோதானே. நாளைக்கு பாருங்க பட பட படன்னு எவ்வளோ நேரத்தில் வேலையை முடிக்கிறேன்னு. நீங்கள் எல்லாரும் செய்கிற வேலையை ஒரு மணி நேரத்தில் நான் முடிக்கிறேன்.
நெட்டவள்ளி, உனக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, நாங்கள் பண்ணுறதை பார்த்து பண்ண சரியா? நீ பாட்டுக்கு ஏதாவது பண்ணிடாதடி, பயிருடி நம்ம உயிர் மாதிரி சரியா?
அட என்ன பாக்கியாக்கா, என்ன போய் இப்படி நினச்சிட்டீங்க? நாளைக்கு என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. அம்மா நாளைக்கு எத்தனை மணிக்கு வரணும்?
காலையில் எட்டு மணிக்குமா. ஏக்கா சாப்பாடெல்லாம் எப்படி நம்ம எடுத்துகிட்டு போயிடணுமா இல்லை அங்கேயே கொடுப்பாங்களா?
என்ன கீதா, இது என்ன கல்யாண காது குத்து சடங்கு வீடுன்னு நினச்சிட்டியா? எங்கே போனாலும் சாப்பாட்டே எதிர்பார்க்கறது. ஏன் ஒரு தூக்குச்சட்டியில் கொஞ்சம் பழைய சோத்தை போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்தால் உனக்கு என்ன?
அடங்க அம்மா, கொஞ்சம் சும்மா இருமா, சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்டேன், உடனே வந்துடுவா.
எங்கே போனாலும் சாப்பாட்டே எதிர்பார்க்கறது.
ஆமாம் ஆமாம், நீலாம் சாப்பிடவே மாட்ட பாரு.
என்ன நெட்டவள்ளி எந்திரிச்சிட்ட?
அட இல்லைக்கா, எங்கள் அத்தை டீ போட சொல்லுச்சு. சரி அதான் பால் அடுப்பில் ஊற்றி எடுத்து வச்சுட்டு வந்தேன். அது பொங்கல் லேட் ஆகிட்டு இருந்துச்சு. சரி இப்படியே வந்து உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். சரி போய் பால் காஞ்சிருக்கும், நான் போய் டீயை போட்டு கொடுக்குறேன்.
அடிப்பாவி, பால் அடுப்புல வச்சுட்டு இந்த பக்கம் வந்தியா? என்னடி உண்மையை தான் சொல்றியா நீ?
ஏண்டி நெட்டவள்ளி, உன்னை என்னதான் சொல்கிறது? போ சீக்கிரம் போ, அங்கே என்னாச்சோ ஏதாச்சோ தெரில போ.
பாவி, ஊருக்குள்ள ஏதோ ஆம்புலன்ஸ் சவுண்ட்லாம் கேட்குது. போ போ, கேஸ் இது வெடிச்சிச்சா என்னன்னு தெரியலையே. ஓடு ஓடு, உன் மாமியார் உயிரோட இருக்காளா என்னன்னு பாரு, போ போ.
அட ஏன் இப்படி எல்லாரும் பயப்படுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நான் போய் டீயை போட்டு கொடுத்துட்டு சாம்பாருக்கு பருப்பை வச்சுட்டு மறுபடியும் ஒரு ரவுண்டு வரேன், போயிட்டு வரேன்.
மல்லிகாமா, இருந்தாலும் இந்த நெட்டவள்ளிக்கு கொஞ்சம் தைரியம் ஜாஸ்தி தான் போங்க. நல்லா பால் அடுப்பில் வச்சுட்டு கண்ணை அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பாம பத்து நிமிஷமாக அங்கேயே நின்று டீ போட்டு எடுத்துகிட்டு வருவேன். என்னதான் சொல்கிறது, வீடு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே.
யாத்தி, இவ சொன்னதை கேட்டோன்னே எனக்கே லைட்டாக நெஞ்சு வலி வர மாதிரி இருக்கு. எப்பப்பா இவளை மாதிரி ஒரு மருமக வச்சிருந்தா என் நிலைமை என்ன ஆகுறது? சரி பாக்கியா, நான் கிளம்புறேன், எனக்கு தலையே சுற்றுது.
அட கீதா, நீ ஏன் எப்படி உட்காந்துருக்க வாயை பொளந்துட்டு? ஐயோ, நானும் பால் அடுப்பில் வச்சு ஆன் பண்ண ஞாபகம், வெளியில வந்து நீங்கள் உட்காந்துருக்கிறத பார்த்து நானும் எல்லாம் உட்காந்துட்டேன். இவ சொல்ல தான் எனக்கு ஞாபகம் வருது, என்னாச்சுன்னு தெரியலையே. அட லூசு பிள்ளைகளா, என்னதாடி உங்களெல்லாம் பண்ணுறது? போ போ, என்னாச்சு ஏதாச்சும் போய் பாரு, ஓடு ஓடு. ஐயோ ஐயோ, என்னத்த சொல்ல, அவ ஒருத்தி பால் அடுப்பில் வச்சுட்டு அங்கே வந்து இருக்கா, இவ பாலை இங்கே வச்சுட்டு இப்படி வந்து உட்காந்துருக்கா. என்னத்த சொல்றதுனே ஒன்றும் புரியலையே. இவர்களெல்லாம் என்னதான் பண்ணுறது? நம்மளும் போய் அடுப்பில் ஏதாவது வச்சுட்டு வந்துட்டோமான்னு பார்ப்போம்.